Welcome to Saro Story. So இன்றைக்கி வந்து நம்ம பாரம்பரியமான ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் விற்கிற கடைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மில்லட்ஸு, பழைய முறுக்கு, அந்த காலத்தில் இருக்க ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. வாங்க உள்ள என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
இது வந்து அவுட் சைட்லேயே உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு பஜ்ஜி எல்லாமே அழகாக போடுறாங்க. காஃபியும் அந்த மாதிரி போடுறாங்க. உள்ளே போனால் நல்லா அழகாக தொன்னையிலே உங்களுக்கு சர்வ் பண்ணுறாங்க எல்லாமே. நம்ம பாரம்பரியமாக என்ன நம்ம நேச்சுரலாக எப்படி இருந்தோமோ அதே போல் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்கே இருக்குன்னா கொளத்தூரில் சக்ரா ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அதுக்கு எதிர்த்துலேயே இருக்கு.
இதுக்கு ஆப்போசிட்லேயே தான் அந்த கடை இருக்குது. கருப்பட்டி காஃபி கடை, ஐஸ்கிரீம். என்ன ரைனி வாங்க போகிற?
மெனு போய் பார்க்கலாம். கருப்பட்டி காஃபி, கருப்பட்டி ஐஸ்கிரீம் இருக்கும். கீழே
அப்படியா? சரி. வேணும்
இதுதான் போல இருக்கு கருப்பட்டி காஃபி, கருப்பட்டி ஐஸ்கிரீம்.
கருப்பட்டி. உனக்கு என்ன வேணும்? ஓ இதானா?
இங்கே தான் ஹல்வா எல்லாம் வச்சுருக்காங்க. நிறைய பேர். இது திருநெல்வேலி நெய் ஹல்வா 54 ரூபாயா. அப்புறம் இங்கே போட்டிருக்காங்க பனை வெல்லத்தில் பண்ணது 60 ரூபா. அப்புறம் இது கேஷ்யூ ஹல்வா 60 ரூபா. இது வெறும் திருநெல்வேலி ஹல்வா 42 ரூபா.
இது
இந்த ஹல்வா வாங்கிக்கலாமா? இது நிறைய பைத்தா இந்த ஹல்வா பார்க்க நல்லா இருக்கு.
நெய் அல்வாவா?
இந்த ஹல்வா வாங்கிட்டு ஒரு கருப்பட்டி ஐஸ்கிரீம் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு கருப்பட்டி காஃபி வாங்கி பார்க்கலாம்.
ஓ நெய் அல்வா.
அந்த பக்கம் என்ன முட்டை முட்டையாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்மளோட இது எடுத்துக்கோங்க, நம்மளோட பாரம்பரியமான இது நம்மளோட ட்ரெடிஷ்னல் ஸ்நாக்ஸ் முறுக்கு, ஆலு லென்டிஸ் மிக்சர் தான்.
பாசிப்பருப்பு மிக்சரு. அப்புறம் வேறு கடையா பருப்பி.
வெள்ளை மிக்சரு,
அப்புறம் இது கருப்பட்டி மிக்சரா, சாத்தூர் பூண்டு முறுக்கு சேவான்.
மிக்சரு, பூண்டு முறுக்கு,
அதுக்கப்புறம் ஃபாக்ஸ்டை மில்லட் திணை சோளம் மிக்சர் அது ரைனி. ஆமாம் அது.
நான் கூட திணை சாப்பிட்றது.
அதுக்கப்புறம் பூண்டு சீவலாம் இது. அது பாப்பு ஜாக்கரி, இது ஜாக்கரியுடைய இது காரத்தட்டை கார்லிக்.
கார்லிக் ரிப்பன் பக்கோடா, சேவ். இந்த பக்கம் ஃபஸ்ட்டு எல்லாம் திணை லட்டு, சிறுதானிய லட்டு.
இது சிறுதானிய நெய் லட்டு. சிறுதானிய நெய் லட்டா?
ஆமாம், இது பண்ணு கூட பண்ணி வச்சிருக்காங்க.
நெய் லட்டு. அதுக்கப்புறம் திணை நெய் லட்டா. இது நாட்டு சக்கரை பான் பல்லா. பான் பல்லா என்னதுரி?
பால் இல்லைன்னா இதுதான் பனை சக்கரை, நாட்டு சக்கரை,
ஓ நாட்டு சக்கரை இல்லையா? அப்புறம் கொய்யாப்பழம் நெய் மைசூர் பாக்.
மைசூர் பாக்கு.
கொய்யாப்பழமா?
அப்புறம் கீழே இப்போ கம்பு நெய் லட்டா, இது பாசிப்பருப்பு நெய் லட்டு, கடலை நெய் லட்டு, அப்புறம் கருப்பு உளுந்து நெய் லட்டு.
சரி, அந்த அல்வாவும் இதையும் வாங்கி இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சாத பொடி இருக்கு, பூண்டு சாத பொடியா, ஆழி விதை இட்லி பொடியா, கொள்ளு இட்லி பொடி, இட்லி மிளகாய் பொடி, சீரக சாதம்.
பூண்டு சாத பொடி, ஆளி விதை இட்லி பொடி, கொள்ளு இட்லி பொடி, இட்லி மிளகா பொடி, சீரக சாத பொடி. இப்போ வந்து கருப்பட்டி ஐஸ்கிரீமெல்லாம் வந்து
அதே மாதிரி ஜூஸில் வந்து கோலி சோடா வச்சுருக்காங்க ஃபுல்லாக.
உனக்கு வேணுமாடி?
கோலி சோடாவா? ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இருக்கு, இதை கேட்போம். இப்போ ட்ரை பண்ணுறா ராயினி, எப்படி இருக்குன்னு சொல்லு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆனால் டிஃப்ரெண்டாக உதிரி உதிரியாக இருக்குது.
நல்லா தான் இருக்கு.
இது 60 ரூபா காஸ்ட்லியாக இருக்கிறது நல்லா இருக்கு.
அப்படியா? இது என்னது?
இது அதுவும் மாதிரி தானா?
முந்திரி அல்வா. முந்திரிலாம் முந்திரி நிறைய போட்டுப்பாங்க தம்பி. இதில் முந்திரினா முந்திரி நிறையா போட்டுப்பாங்க. இதே சேம் தானா? அப்படியா? அதை காமிங்களேன் கொஞ்சம்,
இல்லை, எது ரொம்ப ஃபேமஸான அல்வா என்ன?
எது நல்லா இருக்கும்? அப்படியா? மஸ்கோத்துனா அதானே, அதுவா? எது கீழே? இதுதானே? ராயினி, தூத்துக்குடி மஸ்கோத்தோட இதுதான் தாத்தா வாங்கின்னு வருவாங்க. காசி தாத்தா வாங்கி வர்றது இதுதான். அது பேக்கெட்டில் இருக்கா தெரியாது, இது அவுட் சைடில் இருக்குல்ல, அதனால் அப்படி திக்காக தெரியுது அல்வா.
அவுட் சைடு திக்கா.
தேங்காயில் செய்கிறது இது, தேங்காய் பாலில்.
அப்போ அதே வாங்கிக்கலாம், அது நல்லா இருக்கும்.
அது காமிங்களேன்ப்பா. ஊறுகாலாம் பாரு ராயினி, நாத்தங்காய் ஊறுகாய், கருவேப்பிலை தொக்கு, எலுமிச்சை ஊறுகாய், கொத்தமல்லி தொக்கு, வத்தல் குழம்பு மிக்சி, அதுக்கப்புறம் மாங்காய் தொக்கு, இஞ்சி ஊறுகாய்,
பிஸ்கட்டே வாங்கிக்கலாமா?
ஆமாம் பூண்டு ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், கிடா ரங்காய் ஊறுகாய். இது என்ன கிடா ரங்காய் ஊறுகாய்? இப்போ முஸ்கோத்தல்ல டேஸ்ட் பண்ண போகிறோம், எப்படி இருக்குன்ட்டு பாரு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அம்மா கொடு.
நல்லா இருக்கு. வாங்கிக்கலாம்.
ம், விஜய் வாங்கிக்கலாமா?
அது கொஞ்சம் திரி திரியா இருந்தது, நல்லா இருக்கு.
100 கிராம் 48 ரூபாய். 200 கிராம்னா எவ்வளோப்பா வரும்? 200 கிராம்னா எவ்வளோ வரும்? கால் கிலோ.
இதெல்லாம் இப்போ பார்க்கவே முடியறது இல்லை.
ஆமாம்,
தொன்னை இப்போதான் தொன்னை வந்து வச்சு.
இதெல்லாம் பாரம்பரியமான இது கருப்பட்டி, இது நம்மளுடைய இது.
அதே மாதிரி நம்மளோட பட்டர் பிஸ்கெட்டு அதெல்லாம் வச்சுருக்காங்க.
பார்ப்போம் உள்ள முதல்ல டீ கடையில் பார்ப்போம் இந்த பட்டர் பிஸ்கெட்டை. இப்போல்லாம் டீ கடையில் பார்க்குறதே இல்லை. அப்புறம் கோலி சோடா இருக்குங்க, கரெக்டா?
இருக்கு, மேங்கோ இருக்கு.
கருப்பட்டியில் மேங்கோவா?
ஐ மீன் கருப்பட்டி தண்ணி, மேங்கோ, இந்த ஃப்ரூட் சிரப், கருப்பட்டி சிரப் வச்சிருக்கு.
மேங்கோ வேணா பார்க்கலாமா? அதில் மேங்கோ வேணா கொடுங்க மேம்.
மேங்கோ, ஜாக் ஃப்ரூட், mango எத்தனை?
மேங்கோ ஜாக் ஃப்ரூட்டா? மிக்ஸ்டா இல்லை ஒன்றா?
தனித்தனியாக வரும். ஸ்கொயர்ஸ் வரும்.
நீங்கள் ஜாக் ஃப்ரூட் ட்ரை பண்ணுறீங்களா? ஒரு ஜாக் ஃப்ரூட் மேங்கோ, ஒரு ஜாக் ஃப்ரூட்.
ஆ சரி, இது வந்து மேங்கோ, இது மேங்கோவா அது?
மேங்கோ, ஒரு ஜாக் ஃப்ரூட் கேட்குறோம்.
வேறு
கோவா என்னென்ன இருக்கு? நீங்கள் கோவா,
கோவா இருக்குது, இல்லை கருப்பட்டி இருக்குது, சப்போட்டா இருக்குது, கருப்பட்டி சீத்தாப்பழம் இருக்குது.
சப்போட்டா. சரி ஓகே, இது ரெண்டும் ட்ரை பண்ண.
ஆ இது ரெண்டு மட்டும்.
இது ரெண்டும்.
வேறு
கோலி சோடா
ஆ கோலி சோடாவா? சரி, கோலி சோடா இப்போ ராகினி ட்ரை பண்ண போகிறேன்.
இல்லை கொடுக்குறாங்க இப்போ நம்ம குடிக்க தான்.
ஆ சரி கொடுங்க.
இல்லை நாங்களே ஓப்பன் பண்ணோம்.
ஆ டேப் எடுக்கு.
ஆ ரைட்டு.
ஓகே, இப்போதைக்கு இதை வாங்கிக்கலாம். அப்புறம் உங்கள் காஃபி ட்ரை பண்ணுவோம்.
ம்
வேறு
அல்ல இப்போதைக்கு இது இருக்கு கோழி, ஒரு ரப்பர் வச்சு கோழி வச்சுருக்காங்க, தெரியுதா?
இது எப்படி இருக்குன்னு பாரு. ஆனால் ஆக்சுவலி ரப்பர் வச்சுருக்க மாட்டாங்க, வெறும் கோலி வச்சுருப்பாங்க. நம்ம என்ன பண்ணோம், அந்த பெரு விரலை வச்சு.
சரி, அதை போய் பில்லு போட்டுருக்காங்க.
சரி, 30 ருபீஸா?
இது 30 ரூபாய். எவ்வளோ?
இது என்ன குடிச்சிட்டு கொடுத்துடணுமா பாட்டிலை?
390 ஆச்சு.
இந்த பே பண்ணிடணும். ராணி, அது உடைக்கிறதுக்கு ஒரு உடச்சிட்டியா? சூப்பர். எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
இது மாதிரி இருக்கு, ஹாப்பி ஃபேஸ் மாதிரி இருக்கு.
அப்படியா, நல்லா இல்லையா?
ஹாப்பி ஃபேஸ் பேஜ்
ஆமாம் ஆமாம், கரெக்ட், அதே போல் இருக்கா. இதில் கூட போட்டிருக்கான் பாரு என்னென்ன இருக்குன்ட்டு. இது பாரு ராயினி,
பன்னீர் சோடா வாங்கி
பால் பணியாரம், பார்த்து பார்த்து, மெது வடை, வாழைப்பழ வடை, ஆமாம் கார பணியாரம், இனிப்பு பணியாரம், ராகி வடை, கொழுக்கட்டை, இனிப்பு போலி, சிவப்பரிசி கொழுக்கட்டை, வாழைக்காய் பஜ்ஜி. இதெல்லாம் வந்து
சிவப்பரிசி கொழுக்கட்டை ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
அப்படியா? சரி,
இது வந்து மேங்கோ.
மேங்கோ
இது வந்து உன்னோட ரேட்டு 60 ருபீஸ். சரிங்கண்ணா.
60 ருபீஸ். எப்படி இருக்கு?
ஏன் மேங்கோ கருப்பட்டி டேஸ்டே வரல.
ஸ்வீட்டுக்கு கருப்பட்டி போட்டிருப்பாங்க, சர்க்கரை போடுறதுக்கு பதிலாக கருப்பட்டி போட்டு செஞ்சுருப்பாங்க.
அப்படியே நம்ம மேங்கோ இது எடுத்துக்கலாம், மில்க் ஷேக்.
அதை டேஸ்ட் பார்க்குறியா?
மேங்கோ தான். இல்லை, பலாப்பழம் ட்ரை பண்ணலாமா? மேங்கோ நல்லா இருக்கு. அது மேங்கோ,
இது மேங்கோ.
இது வந்து பலாப்பழம்.
நல்லா மேங்கோ டேஸ்ட். ஆ, பலாப்பழம்.
மேங்கோ டேஸ்ட் வருதா?
பலாப்பழமா? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
பலாப்பழ டேஸ்ட் வருதுப்பா.
அப்படியா? டேஸ்ட்டு சூப்பராக இருக்கா?
நல்லா இருக்கு. நான் பலாப்பழம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டது இல்லை, அதான்
நல்லா திக்காக இருக்கணும், எடுக்க கஷ்டமாக இருக்குல்ல?
இல்லை ஒரு கையில் எடுக்கிறதுக்கு இல்லை.
Okay baby.
இவ்வளோ பண்ணி டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கும். இதுலேயே சப்போட்டா, சீதாப்பழம்,
கொய்யாப்பழம்.
கொய்யா வந்து சாக்லேட்ல கூட இருக்கும். சீதாப்பழம்லாம் ரொம்ப ரேர். சீதாப்பழம்லாம் வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. ஆனால் கருப்பட்டி டேஸ்ட் இல்லை சுத்தமாக.
கருப்பட்டி வருது. ம்
வழியில இருக்கும்.
ம் சர்க்கரையிலே மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ம்
நல்லா இருக்கு.
சர்க்கரைக்கு பதிலா போட்டிருக்காங்கல்ல. இதில் கோலி ஒன்று நடுவில் ஆடும் பாரு, மேலே இருக்கே, அதான் ஸ்பெஷல் கோலி சோடா.
இது எப்படி எடுப்பாங்க அப்புறம் கழுவி எடுக்கிறதுக்கு?
தெரியல எனக்கே. சேர்க்காது. இதான் வந்து மேலே இருக்கும், இதை வச்சு அழுத்துறதா அப்படி உள்ளே போயிடும்.
பருப்பா தேங்காவா மேம்? கோழி பருப்பா தேங்காவா?
பருப்பா தேங்காவாவா? கோலி வேண்டாம், இதெல்லாம் மாத்திரம் கொடுங்க.
இன்னைக்கு வந்து நாங்கள் இவ்வளோ வெரைட்டி ட்ரை பண்ண போகிறோம்.
சம்முக்குட்டி சம்முக்குட்டி இப்போ கருப்பட்டி காஃபி கடைக்கு வந்திருக்காங்க. என்னென்ன சாப்பிட போகிறாங்கன்னு பார்க்கலாம்.
காஃபி கருப்பட்டி காஃபி சொன்னீங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை, அந்த லிஸ்ட்டில் இருக்கிறது மட்டும்தான்.
எல்லாம் சொல்லி அதை விட்டுட்டீங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அதை ட்ரை பண்ணுவோம். பால் பணியாரம், வாழைப்பூ வடை, உளுந்த வடை, கார பணியாரம், ஸ்வீட் பணியாரம், பழம் பூரியா வித்தியாசமா இருக்கு, ராகி வடை, கொழுக்கட்டை, ரெட் ரைஸ் கொழுக்கட்டை, வாழைக்காய் பஜ்ஜி, ஸ்நாக்ஸ் பார்சல் பண்ணுற டப்பாவும் 5 ரூபா 200 ரூபா இருக்கு. ஸோ என்னென்ன ஐட்டம் பார்க்கலாம்.
சரி, பார்க்கலாமா? ட்ரை பண்ணலாமா? என்ன நான் வாங்கியிருக்கேன் அப்போ தான் கரெக்டாக தெரியும். 250 ரூபாய்க்கே எல்லாமே
என்ன டைம் அது? எத்தனை மணி ஆயிடுச்சு?
நம்ம பார்சலாக வாங்கியாச்சு. இப்போ வீட்டில் போய் ட்ரை பண்ண போகிறோம். சம்யுக்தா குட்டிக்கு என்ன வேணும்?
தொன்னை கொடுத்தாங்களா?
தொன்னை வேணுமான்னு வச்சு சாப்பிட. இதோ வாங்கினார் அந்த பையன்ட்டு வந்து.
இது மட்டும் வாங்கி வாங்க. இருக்காங்க. பேக்கை பார்த்து
சம்யுக்தா ஆர்வமாக இருக்காங்க சாப்பிட்றதுக்கு. வீட்டுக்கு கூப்பிட்டு போய் தான் சாப்பிட போகிறோம். ஓகே.
ரேட் வந்து 25 ரூபாய். இப்போ நம்ம கருப்பட்டி காஃபி வந்து ட்ரை பண்ண போகிறோம். அது ட்ரை பண்ணி பார்க்கலாம். மண்ணாடி காஃபி மாதிரி தான் இருக்கு. கருப்பட்டி போட்டாங்களா என்ன?
கருப்பட்டி வந்து லிக்விடாக வச்சுருந்தாங்க, அதை ஊற்றிட்டு பாலை கலந்து தராங்க.
சேமாக தான் இருக்கு. அப்போ கருப்பு கலர்ல ஒன்று எடுத்துட்டு வராங்க, அது கருப்பு காஃபியோ?
ஏய், அது வந்து பால் ஊற்றாமல் கொடுக்கறது தான் வெறும் கருப்பட்டி காப்பி.
அப்படியா?
இது பால் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க.
நிறைய பேர் அப்படி வாங்கி குடிச்சிட்டு இருக்காங்க.
செல்லக்குட்டி என்ன பண்ணுறாங்க? சம்முக்குட்டி
செம்ம குடிக்க வேணுமா காஃபி?
ஏ தட்டிட போறாடி.
கராத்தே குங்ஃபு டெக்னிக்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
எப்படி கொடுக்கணும்? கிளாஸ் டம்ளரில் கொடுக்குறாங்க, பழைய மெத்தடில். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டாக தான் இருக்குது. காஃபி தூள், கருப்பட்டி, சுகருக்கு பதிலாக கருப்பட்டி, பால்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Saro Storyக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.